திமுகவினரால கூட்டத்தை கூட்ட முடியல. திமுக காரங்களே கிடையாது. கட்சியில உறுப்பினர் இருந்தா தானே. பணம் கொடுத்தா வர, பணம் கொடுக்கலன்னா வரமாட்டேன். அது கொள்கை கூட்டம் கிடையாது, பண கூட்டம். அப்படி மாறி நிற்கிறது திமுக. பாருங்க, பணத்தை கொடுத்து கூட்டத்துக்கு கூட்டுறாங்க. ஆனா இவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க அசுர பலத்துடன் இருக்கோம், நாங்க தான் அடுத்த முறையை ஆட்சி செய்வோம். பணம் கொடுத்துதான் இவர்களுடைய அரசியலே ஒவ்வொரு முறையும் நகர்த்துகிறார்கள் என்பதை மக்கள் நீங்கள் தெரிந்து போயிட்டு பார்க்குற கூட்டம் தான் அது. அது கொள்கை கூட்டம் கிடையாது, அது கூமுட்டை கூட்டம். ஆனா கொள்கையா அண்ணன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சி உறவுகளை வந்து வளர்த்தெடுத்திருக்காரு. பணத்துக்காகலாம் இந்த களத்துல நாம்தமிழர் கட்சி உறவுகள் நிற்கல. அப்ப நீங்க சொல்லுங்க மக்களே, தமிழ்நாட்டிலே பெரிய கட்சி எது? தமிழ்நாட்டிலே கொள்கை கொண்ட கட்சி எதுங்க? தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அதாவதுங்க, தமிழ்நாட்டை ஆளக்கூடிய கட்சி, பெரிய கட்சி திமுக அப்படின்னு தான் பேசுவாங்க. அண்ணா காலத்திலிருந்து நாங்கள் ரொம்ப வலிமையாக இருக்கோம். நாங்கள் தமிழ்நாட்டில் திமுகவை வீழ்த்தவே முடியாது, எந்த கொம்பனாலையும் திமுகவை அசைத்து கூட பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு இங்கே உடன்பிறப்புகள் எல்லாம் சமூக வலைதளத்தில் மக்களை சந்திக்கும் போதெல்லாம் பேசுறது உண்டு. திமுக தான் அடுத்த முறையும் ஆட்சிக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ நம்பிக்கை இந்த திமுக காரங்களுக்கு, நம்பிக்கையோட பேசிட்டு இருக்காங்க. நம்ம என்ன கேட்குறோன்னா, பெரிய கட்சின்னு சொல்கிறீங்க, ஆளுகின்ற கட்சின்னு சொல்கிறீங்க, தமிழ்நாட்டை ஆட்சி செய்கிறது திமுக தான் சொல்கிறீங்க, அப்புறம் ஏன்பா கூட்டத்துக்கு வரத்து கூட பணம் கொடுக்குறீங்க? பாருங்க மக்களே, திமுக ஆளுகின்ற கட்சி, அதிகாரத்தில் இருக்கு. ஆனால் ஒரு கூட்டத்தை கூட்டுறதுக்கு கூட பணம் கொடுத்து தான் கூட்டத்தை கூட்டுறாங்க. திருப்பூரில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. முதல்ல அந்த காணொலி நான் இணைச்சி விடுறேன் பாருங்க. திமுக காரங்க லட்சணத்தை பாருங்க. இதுதான் திமுக காரங்களுடைய லட்சணம். நீங்கள் காணொலியை பார்த்துட்டு வாங்க.
யோசிச்சு பாருங்க மக்களே, நாங்க பலத்தோட இருக்கோம். எங்கப்பா இப்படி பணம் கொடுத்து மக்களை கூட்டுறது தான் பலமா? இப்ப உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு ஊருக்கு வராருன்னா அந்த ஊருக்கு உதயநிதி ஸ்டாலின் வந்தாலும் கூட மக்கள் உதயநிதி ஸ்டாலினை பார்க்கறதுக்கு கூட மாட்டாங்க. அந்த அளவுக்கு அவரிடம் ஈர்ப்பு கிடையாது. தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்தாலும், எப்பா முதலமைச்சர் அவர்தான்ப்பா, ஆனா முதலமைச்சர் வந்தாலும் கூட மக்கள் தன்னெழுச்சியா கூட மாட்டாங்க. தமிழ்நாட்டுடைய அரசியல் நிலவரம் அப்படிதான் இருக்கு. ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்தாலும் கூட இந்த திமுக காரங்க இப்படி பணப்பட்டுவாடா பண்ணணும். 200 ரூபா கொடுக்குறாருன்னு நினைக்கிறேன் அதில். அப்புறம் குவார்டர் போவோம், பிரியாணி போகும். பாருங்க, தேர்தல் நேரத்தில் தான் டாடா ஏசியில் மக்களை அடைச்சி வச்சு ஏற்றி வந்து பணத்தை கொடுத்து அவருடைய வாக்கை விலைக்கு வாங்குறாங்க. ஆனால் ஒரு கூட்டம் நடத்தும் போது கூட திமுகவினரால் கூட்டத்தை கூட்ட முடியல. திமுக காரங்களே கிடையாது. கட்சியில் உறுப்பினர் இருந்தால் தானே, பணம் கொடுத்தா வர, பணம் கொடுக்கலன்னா வரமாட்டேன். அது கொள்கை கூட்டம் கிடையாது, பணக்கூட்டம். அப்படி மாறி நிற்கிறது திமுக. பாருங்க, பணத்தை கொடுத்து கூட்டத்துக்கு கூட்டுறாங்க. ஆனால் இவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் அசுர பலத்துடன் இருக்கோம், நாங்கள் தான் அடுத்த முறையை ஆட்சி செய்வோம், பணம் கொடுத்து தான் இவர்களுடைய அரசியலே ஒவ்வொரு முறையும் நகர்த்துகிறார்கள் என்பதை மக்கள் நீங்கள் தெரிந்து கொள்ளணும். நீங்கள் யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு தமிழ்நாட்டில் பணமே கொடுக்காம ஒரு கட்சிக்கு கூட்டம் கூடுதுன்னா அது நாம் தமிழர் கட்சி தாங்க. அதாவது ஒரு சட்டமன்ற உறுப்பினர் திமுகவில் வராரு, உதயநிதி ஸ்டாலின் வராரு, முதலமைச்சர் வராரு, அவங்கள பார்க்கறதுக்கு கூட மக்கள் கூடுறது கிடையாது. பணம் கொடுத்தா வருவாங்க. ஆனால் மாவீரர் நாள் கூட்டத்தை பார்த்துருப்பீங்களே நீங்கள், அண்ணன் சீமான் அவருடைய தலைமையில் நடந்த மாவீரர் நாள் கூட்டம். அந்த கூட்டத்தில் பாருங்க, அந்த கூட்டத்தில் கூடுனவங்கெல்லாம் பணத்துக்காக கூடுனாங்களா சொல்லுங்க? பணத்துக்காக கூடுனாங்களா? ஒவ்வொருத்தரும் இனத்தின் விடுதலையை வெல்லணும், இனத்துக்காக அந்த இடத்துல கூடியிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு கொள்கை கூட்டத்தை தமிழ்நாட்டில் காட்டவே முடியாது. இப்போ விஜய்க்காக கூடுறாங்களே, விஜய்க்காக கூடுற கூட்டம் எப்படின்னா, எப்பா சினிமாவில் இத்தனை நாள் பார்த்துருந்தோம், மனுஷன் வராருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆர்வத்தில் போயிட்டு பார்க்குற கூட்டம் தான் அது. அது கொள்கை கூட்டம் கிடையாது, அது கூமுட்டை கூட்டம். ஆனால் கொள்கையா அண்ணன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சி உறவுகளை வந்து வளர்த்தெடுத்திருக்காரு. பணத்துக்காகலாம் இந்த களத்தில் நாம்தமிழர் கட்சி உறவுகள் நிற்கலை. அப்போ நீங்கள் சொல்லுங்க மக்களே, தமிழ்நாட்டிலே பெரிய கட்சி எது? தமிழ்நாட்டிலே கொள்கை கொண்ட கட்சி எதுங்க?
எங்க பணத்தை கொடுத்து தான் இவர்கள் கூட்டத்தை கூட்டுறாங்க. பணத்தை கொடுத்து கூட்டத்தை கூட்டுற திமுக பெரிய கட்சியா? ஒத்த ரூபா கூட பணம் கொடுக்காம அண்ணன் சீமானின் கருத்தியலை உள்வாங்க வேண்டும் என்ற அடிப்படையில் பலாயிரக்கணக்கான மக்கள் கூடுறாங்களே நாம்தமிழர் கட்சி கூட்டம். இப்ப நாம்தமிழர் கட்சி பெரிய கட்சியா? எது பெரிய கட்சி? இதை தான் அண்ணன் சீமான் அவர்கள் பல மேடைகளில் பேசுறாரு. திமுக எந்த கட்சியோட கூட்டணி வைக்காதீங்க, அதிமுகவா யாரோட கூட்டணி வைக்காதீங்க, ஒரு ரூபா கூட பணத்தை கொடுக்காதீங்க, ஒரு ரூபா கூட பணம் கொடுக்காமல் என்னோட போட்டி போடுங்க, நான் தனித்து போட்டிடுறேன், நான் பணம் கொடுக்க போறது கிடையாது. பணமே கொடுக்காம, வாக்குக்கு பணம் கொடுக்காம தேர்தலில் சந்தித்து என்னை விட ஒரு ஓட்டு அதிகமாக வாங்கி காட்டுங்கன்னு சவால் விடுறாரு. உண்மையாவே அப்படி ஒரு தேர்தல் தமிழ்நாட்டில் நடந்ததுன்னா திமுக டெபாசிட் இழுக்கும், நாம் தமிழர் கட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு போகும். அப்ப இவர்களுடைய அரசியலே என்னன்னா மக்களுடைய ஏழ்மையை பயன்படுத்துறது. மக்கள் ஏழையா இருக்காங்க, வறுமையில் இருக்காங்க, மக்கள் அப்படியே வறுமையிலே வச்சிருக்கணும். வறுமையிலே வச்சிருந்தா தானே அப்பப்போ தேர்தல் நேரத்தில் அப்புறம் கூட்டம் கூடும் போதெல்லாம் பணம் கொடுத்து பணம் கொடுத்து பார்த்தியா நான் தான் உனக்கு பணம் கொடுத்தேன், நீ எனக்கு தான் ஓட்டு போடணும்னு சொல்லிட்டு ஓட்டு பிச்சை எடுக்க முடியும். பணத்தை கொடுத்து மட்டுமே ஓட்டு பிச்சையை இந்த திராவிடர்கள், இந்த திருடர்கள் எடுக்கிறாங்க. பாருங்க, சமூக வலைதளமெல்லாம் இருக்குது, காணொலிகளெல்லாம் பதிவு செய்கிறாங்க. ஒரு திமுக காரரு அப்படியே வெளிப்படையாக பணத்தை எடுத்து எடுத்து கொடுக்குறாரு. பாருங்க, இந்தாங்க வச்சுங்க வச்சுங்க பணத்தை கொடுக்குறாரு. அவர் மேலே என்ன நடவடிக்கை எடுக்க போகிறீங்க? இப்பவும் கொடுப்பாங்க, தேர்தல் வந்தாலும் பணம் கொடுப்பாங்க. ஆனால் தேர்தல் ஆணையம் தூங்கும், பணம் கொடுக்கறது தவறுன்னு பேசுறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. அப்போ பாருங்க, யோசிச்சு பாருங்க, தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ பணத்தை வாங்கிடுறோம், பணத்தை வாங்கின பிறகு இவர்கள் நம்ம இனத்துக்கு செய்யக்கூடிய துரோகம் எவ்வளவு! இந்த மண்ணுக்கு எதிராக, இந்த மக்களுக்கு எதிராக தமிழக மக்களை ஒவ்வொரு நாளும் போராட வைக்கிறார் ஐயா ஸ்டாலின் அவர்கள். அப்ப இந்த பணம் அதை வாங்கின பிறகு நாம் வந்து அவர்கள் சொல்றதெல்லாம் கேட்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படுறோம். அதனால பணத்தை வாங்குறத மக்கள் விடணுங்க, விட்டு தான் ஆகணும். முக்கியமாக இந்த காணொலி பதிவு செய்யறதுக்கான காரணம் வந்து எல்லாரும் பார்ப்பீங்க இந்த காணொலியை, யோசிச்சு பாருங்க. பெரிய கட்சி பெரிய கட்சின்னு பேசுறாங்களே, பணத்தை கொடுத்து தான் கூட்டத்தை கூட்டுறாங்க. அது பெரிய கட்சி இல்லை, அது ஒன்றுத்துக்கும் உதவாத கட்சி. பணம் கொடுக்காம பலாயிரக்கணக்கான உறவுகள் கூடுறாங்க பார்த்தீங்களா, சொந்தங்கள் கூடுறாங்க பார்த்தீங்களா. நாம் தமிழர் கட்சியில் நாம்தமிழர் கட்சி தான் பெரிய கட்சி என்பதை உங்களிடம் உணர்த்தணும் என்பதற்காக தான் இந்த காணொலியை நான் பதிவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவுகளில் உங்களை சந்திக்கிறேன். இதுவரை நமது இன விடுதலை வலையொலியை பின்தொடராத உறவுகள் பின்தொடருங்கள், விருப்பம் தெரிவியுங்கள். இந்த பதிவு குறித்த உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.